செப்டம்பர் 15ஆம் தேதி வரை பரவலாக தமிழகத்தில் கனமழையானது தொடர்ந்து தீவிரமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த தேதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும், எந்தெந்த தேதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நமக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் உருவாக போகுது, காற்றழுத்த தாழ்வு பகுதிகளும் உருவாக போகுதுங்கிறதுனால நமக்கு மழை வாய்ப்புகளும் ஒரு பக்கம் நமக்கு தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்க போகுது. எதனால இந்த மழையினுடைய தீவிரம் இருக்கும், எப்பொழுது நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கும், எத்தனை புயல்கள் நமக்கு தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையில காத்திருக்கு, ஏற்கனவே உலகை மிரட்டி கொண்டிருக்கு 2 புயல் சின்னங்கள் உலகை மிரட்டியதை நம்ம பார்த்தோம். ஒன்று கஜிகி புயல் ஒன்று நம்ம பார்த்தோம், இன்னொன்று புயலும் அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் உருவாகி ஒட்டுமொத்த உலகையே மிரட்டி கொண்டிருந்ததை நம்ம பார்த்தோம். ஏன்னா இந்த புயல்கள் பொறுத்தவரை மிக ஒரு மோசமான புயல்களாக பார்க்கப்பட்டது. தமிழ்நாட்டில் இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம சொல்றோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் உங்க ஊர்ல மழை வருமா வராதான்னு தெரிஞ்சுக்க முடியும். எடுத்த உடனே உங்க மாவட்டத்தை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க கடைசி வரை வானிலை அறிக்கை கேளுங்க. ஒவ்வொரு மாவட்டமா நம்ம பார்க்க போறோம். 8 நிமிஷங்கள் உங்களுக்கு இந்த வானிலை அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. முழுமையா கேட்டு பயன்பெறுங்க. இனி வரும் நாட்கள்ல மழையிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்க. ஆகவே எத்தனை தேதிகள், அதாவது எந்த நாட்கள் வரைக்கும் நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க. செப்டம்பர் 15ஆம் தேதி வரை நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கதான் போகுது. 2 வாரங்களும் ஒரு மழை காலம் போலவே இருக்கும். எந்த நேரத்துல மழை வாய்ப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னா இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்துல தான் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தீவிரமாக சற்று அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்கும் இரவு மற்றும் நள்ளிரவிலேயே மழை வாய்ப்பு பெரும்பாலும் பதிவாகிட்டு போகும். அதுல பகல் நேரங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வெயிலுடைய தாக்கம் கணிசமா இருக்கதான் செய்யும். ஏன்னா ஆரம்பத்திலே நம்ம சொல்லிட்டோம், செப்டம்பர் மாதத்தினுடைய வானிலை பொறுத்த வரைக்கும் பகல்ல வெயில் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். அதே மாதிரி மழை பொழிவு மாலை மற்றும் இரவு நேரத்திலும் பலத்த மழையானது வெளுத்து வாங்கிரும். மழையும் ரொம்ப தீவிரமா இருக்கும். அதே மாதிரி சில மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெயிலும் கொஞ்சம் தீவிரமாகவே இந்த செப்டம்பர் மாதத்துல காணப்படும். சரிங்க, நம்ம ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்த்துடலாம். மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாகவே மழை பெய்ய போகுது. அதனால இந்த மாவட்டங்கள்ல மழை பெய்யாது, இங்க மட்டும்தான் மழை வரும், அங்க மட்டும்தான் மழை வரும் நம்ம சொல்ல போறது இல்லை. எல்லா மாவட்டத்திற்குமே நமக்கு மழை வரப்போகுது. அதாவது எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சில மாவட்டங்கள்ல 5 சென்டிமீட்டர், சில மாவட்டத்துல 10 சென்டிமீட்டர்னு மழை பதிவாகும். அப்படி நம்ம எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டங்களும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்லிடுறோம். முதலாவதாக நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்துல மழை பொழிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே சென்னையெல்லாம் 10 சென்டிமீட்டர் மேல மழை பதிவாகிடுச்சு நிறைய இடங்கள்ல. தொடர்ந்து ஆகஸ்ட் இறுதியில மழை தீவிரமாக இருக்கும்னு சொன்னோம். அதே மாதிரி ஆகஸ்ட் இறுதியில மழை ரொம்ப ரொம்ப தீவிரமா இருந்துச்சு.
மேக வெடிப்புகள் சென்னை போன்ற இடங்கள்ல மேக வெடிப்புகள் ஏற்பட்டு அதிக மழை பொழிவு பதிவானதை பார்த்து, இதுக்கு எல்லாமே காரணம் வெயிலுடைய தாக்கம் தான். அதிக சூடு, அதை தான் நம்ம சொல்லியிருந்தோம். வெப்பம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் பொழுது நமக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கடந்த வானிலை அறிவிப்புகள் நம்ம பார்த்தோம். பார்க்கலாம், நீங்க அதை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஆகவே இந்த மழை வாய்ப்புகள், மேக வெடிப்புகள் இதெல்லாமே நமக்கு வந்து இயற்கையாக ஒரு நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா வெயிலுடைய தாக்கம் அந்த அளவிற்கு பகல் நேரங்கள்ல மிக மோசமாக தீவிரமாக இருந்துச்சு. ஒரு மே மாதத்துல எந்த அளவுக்கு வெயிலுடைய கொடூரம் இருக்குமோ அது போல ஆகஸ்ட் மாத இறுதியில நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அப்பவே நம்ம எச்சரிக்கைகள் கொடுத்துக்கிட்டே இருந்தோம், மழை வர வாய்ப்பு இருக்கு, மிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும்னு. அதே மாதிரியே ஒரே இரவுல நமக்கு மழை பொழிவு பொறுத்தவரை சென்னையில கொட்டி தீர்த்தது. சரி, மறுபடியும் இது போன்ற ஒரு மழை வாய்ப்புகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இனி வரக்கூடிய செப்டம்பர் 15 வரைக்கும் நமக்கு ஒரு மழை தீவிரமாக தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் விட்டு விட்டு மழை பொழிவு இருக்கும். இரவு நள்ளிரவு நேரத்துல மழை எதிர்பாருங்க. பெரும்பாலும் மாலை 4 மணி அல்லது 5 மணிக்கு பிறகு ஓரளவுக்கு நமக்கு மழை பொழிவுகள் ஒரு சில இடங்கள்ல நிச்சயமாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல மழை பெய்யும். வட தமிழக கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக தீவிரமடையும். அடுத்ததாக உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதுல குறிப்பாக கனமழையானது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில சற்று வலுவான கனமழையாக எதிர்பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் பரவலாக கனமழை தீவிரமாக இருக்கும். அதே மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் கூட படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. செப்டம்பர் 7ஆம் தேதிக்குள்ள கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறோம். ஏன்னா செப்டம்பர் 7 வரைக்கும் உள் மாவட்ட பகுதிகளிலும் மழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்துல கனமழை பெய்யுமா? கண்டிப்பா பெய்யும். செப்டம்பர் முதல் வாரத்துல மிதமான மழையா இருக்கும். 7ஆம் தேதி வரைக்கும் மிதமான மழையா இருக்கும். 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதிக்குள்ள தேதிகள் குறிச்சிக்கோங்க. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா பகுதிகளில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் மட்டும் நமக்கு மிதமான மழையானது செப்டம்பர் 7 வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அந்த 8, 9, 10, 11, 12 இந்த தேதிகளில் வலுவான கனமழை டெல்டா மாவட்டத்துல இருக்க போகுது. நம்ம டேட் சொல்லும் போதே நீங்கள்லாம் அதை குறிச்சு வச்சுக்கணும். மதுரை மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக இருக்க போகுது. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரத்துல செப்டம்பர் 7 முதல் 12 தேதிக்குள்ள வலுவான கனமழை பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். செப்டம்பர் 7 வரைக்கும் பரவலாக மிதமான மழை மட்டும் தென் மாவட்டத்தில் ஆங்காங்கே பதிவாகும். இரண்டாவது வாரத்தில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக செப்டம்பர் மாதத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது தென் மாவட்ட பகுதிகளில். அதனால மழை ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கு. சரியாக மழை வர்றதில்லைன்னு வேற சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா நமக்கு மழை தீவிரமா இருக்கும். வடகிழக்கு பருவமழையில உங்களுக்கு நம்ம வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுத்து ரெட் அலர்ட் கண்டிப்பா இருக்கு. இந்த வருஷம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கு. செப்டம்பர் மாதத்திலும் வலுவான மழை பொழிவுகள் தொடர்ந்து தென் மாவட்ட பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். இப்பவே நீங்க தயார்படுத்திக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு மழை இல்லாம இருக்கோ அதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கணும். மழை வரலன்னு சொல்லி நீங்க கவலைப்படக்கூடாது. மழை வராத நாட்கள்ல நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலும் தப்பித்து கொள்றதுக்கு உங்களை நீங்க தயார்படுத்தி கொள்ளுங்க. கண்டிப்பா இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை ஒரு மோசமானதாக தான் இருக்க போகுது. எவ்வளவு காற்று சுழற்சிகள் நம்ம உருவானதை பார்த்தோம். வங்கக்கடல் மட்டுமல்ல, இன்னும் நமக்கு தென்சீன கடல் பகுதியாகட்டும், அட்லாண்டிக் பெருங்கடல் ஆகட்டும், எத்தனையோ இடங்கள்ல வலுவான தாழ்வு பகுதிகள் உருவாகி எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக மாத்திருக்கு. அப்படி இருக்கும்போது வடகிழக்கு பருவமழை மட்டும் மழை பெய்யாம போக போறதில்லை. கண்டிப்பா அதிக மழை கொடுக்கக்கூடியதாக இந்த பருவமழையை நம்ம பார்க்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் நமக்கு மிதமானது முதல் கனமழை பொழிவாக எதிர்பார்க்கலாம். நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகள், கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, இதெல்லாம் மலைப்பகுதிகள். மலைப்பகுதிகளில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். அதே மாதிரி மற்ற இடங்கள் நீலகிரி மாவட்டத்தினுடைய நகர பகுதியாகட்டும், கோயம்புத்தூர் நகர பகுதிகளாக இருந்தாலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக எதிர்பார்க்கலாம். நமக்கு வந்து அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஓரிடங்களில் நமக்கு மிதமான மழை பொழிவுகள் நிச்சயமாக பதிவாகும். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.